யாரது?
மகாகவி, பைந்தமிழ் பாவலன், சென்னா புலவன்.
தென்னாய் புலவனா? அது யாரது? அடச்சி, நீயா? நான் யாரோன்னு இருந்தேன்.
அன்புக்கு பாத்திரமானவளே, என் அருமை கெங்கினி, வீடு தேடி வருபவனை ஏன் வந்தாய் என்று கேட்பது தமிழகத்தின் பண்பல்லவே.
மண்ணாங்கட்டி, அதுக்கு ஏன் வீடு தானா கிடைச்சது?
எத்தனையோ இடம் இருக்கிறது, இருந்தாலும் இந்த துய்ய உள்ளம் உன்னைதானே நாடுகிறது.
மாறி இப்ப வந்தாரு.
மாரியப்பன் யார் அவன்? மாரியப்பன், மாரியப்பன், காளியப்பன், பேடியப்பன், தாடியப்பன், எவன் வேண்டுமானாலும் வரட்டும். இந்த முத்தப்பழவன் கவி பாடினால் அவன் செத்து விடுவான். நான் மேதை, அவன் சோம்பேறி பயல். நான் சிங்கம், அவன் சுண்டலி. சிங்கத்தினிடத்திலே சுண்டலி விளையாடுகிறது. அதை பார்த்து ஒரு அழகான அன்னப்பச்சி வேடிக்கை பார்க்கிறது. கிங்கினி, நான் பாய்ந்தால் அவன் சாய்ந்தான் படக்கு.
அட என் சூர புலிய.
சந்தேகம் என்ன? அந்த கோணங்கி பயல் வரட்டும், அவனை கண்ட துண்டமாக வெட்டி காக்காய்களுக்கு இரையாக்குகிறேன். அடே மாரியப்பா, உனக்கு நெஞ்சிலே பலம் இருந்தால், உனக்கு நல்ல ரத்தம் ஓடினால், உனக்கு வீரம் இருந்தால் என்னிடத்தில் சண்டைக்கு வாடா. டே மாரியப்பா! ஐயோ நெல்லு மாரியப்பா.
கிங்கினி, சற்று நகரு. இந்த வெண்டைக்காபரனை என்ன செய்கிறேன் பார்.
அடே மாரியப்பா, பொறுமை கடலிலும் பெரிது பெரிது பெரிது. அடே, தர்ம யுத்தத்தின் அடிபட தெரியுமாடா உனக்கு? கருவம் பிடிச்சு தலையை வெற்ற கொலகார பயணி. அடே, ஒரு மாபெரும் வீரம் ஒரு பொம்பளை பக்கத்துல வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் மேல ஆயுதத்தை செலுத்தலாமாடா? இது தர்ம யுத்தத்துக்கு நேரான விரோதமானது.
கவிஞ்சா, அப்படின்னா மரியாதையா இந்த பக்கம் திரும்பாம ஓடு. திரும்பின காலை ஒடிச்சிடுவேன்.
சுமாரா, நீயும் காதலிக்கிற, நானும் காதலிக்கிறேன். காதலி என்று கூப்பிட பத்து பேருக்கு உரிமை உண்டு. அதை தடுக்க நீ யாரா மடையா?
கிங்கிணி, இந்த கவிஞன் என்ன வார்த்தை சொல்லிவிட்டான்? அப்பவே சொன்ன கேட்டியா கிங்கிணி? நம்ம ரெண்டு பேரும் தம்பதிகள் ஆயிடலாம் சொன்னனே. இந்த பைய பேசுறதுக்கு அடிச்சு பேச முடியலையே.
சரி சரி, தள்ளி நின்னே பேசுங்க. உங்க ரெண்டு பேரும் போட்டி எனக்கு பெரிய வேதனையா போச்சு.
கிங்கினி, இது போட்டிங்கிறத நீயே ஒத்துக்கிற இல்லையா? அப்படியானால் இதில் யாருக்கு வெற்றி என்பதை நீயே தீர்ப்பு கூறு.
கிங்கிணி, நானும் ஒரு முடிவுக்கு வந்து விட்டேன். வாள் போட்டிக்கு.
மடையனே, இது என்ன யுத்த போட்டியா? காதல் போட்டி. இங்கே கழுத்தை வெட்டக்கூடிய கத்தி தேவையில்லடா, அழகான வார்த்தைகள் தேவை.
டே மட கவிஞ்சா, நான் வீர பரம்பரையைச் சேர்ந்தவனடா. எனக்கு வாழ்வீச்சு தெரியும், உனக்கு வாய்வீச்சு தாண்டா தெரியும் மாட்டையனை.
மதிகட்டவனே, உன் பலகீனத்தை மறைக்க உன் முன்னோர்களை ஏண்டா இழக்கிறாய்? கல்யாணம் உனக்கா உன் பாட்டனுக்கா?
கிங்கிணி, இதற்கு நீதான் ஒரு முடிவு காட்ட வேண்டும். நீ என்ன சொல்லுகிறாய்?
கண்ணே கிங்கினி, கவிதை தான் வேண்டும் என்று சொல். அந்த பொன்னான வார்த்தைகளை பூவாக்கி உனக்கு அபிஷேகம் செய்கிறேன். கத்தி வேண்டும் என்று சொல்லாதே. அந்த கத்தியை என் கையால் பிடித்தால் நான் வெட்டுண்டு செத்து விடுவேன்.
கிங்கிணி, கத்தி வேண்டும் என்று சொல். இந்த பூ உலகத்தை வென்று உன் காலடியில் சமர்ப்பிக்கிறேன். கவிதை பாடினால் மூச்சு திணறி செத்துடுவேம்மா.
எப்படியோ ரெண்டு பேர்ல ஒருத்தர் சாக போறீங்கல்ல, முதல்ல அதை செய்யுங்க.
ஆமா, சரி. என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்? ஒன்னு சொல்லு.
ஒரு வார்த்தை சொல்லு.
கத்தினா எப்பவும் ஆபத்து. கவிதை போட்டியே நடத்துங்க.
இந்த தேசத்து ராசி ஒரே போட்டி மயம். கிங்கிணி, கொஞ்சம் அவகாசம் கொடு.
ம்,
கவிதை நானும் படித்து விட்டு வருகிறேன். பிறகு பார். என்னப்பா
சரியப்பா.
போங்கப்பா.
கிங்கிணி?
சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா? ஓ சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா? மங்காத கண்களில் மையிட்டு பார்த்தாலே தங்கமும் வைரமும் எதுக்கம்மா? மங்காத கண்களில் மையிட்டு பார்த்தாலே தங்கமும் வைரமும் எதுக்கம்மா? ஓ சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா?
கண்ணாடி கன்னங்கள் காண்கின்ற வேளையில் எண்ணங்கள் கீதம் பாடுமே. ஓ கண்ணாடி கன்னங்கள் காண்கின்ற வேளையில் எண்ணங்கள் கீதம் பாடுமே. பேசாமல் பேசும் புருவங்கள் கண்டால் பேசாத சிற்பங்கள் எதுக்கம்மா? பேசாமல் பேசும் புருவங்கள் கண்டால் பேசாத சிற்பங்கள் எதுக்கம்மா? ஓ சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா?
செல்வமே ஜீவனே, செல்வமே ஜீவனே, ஆடும் கொடிய நாகங்களும் அசைந்து வரும் நேரம் உன்னழகு முகம் கண்டு கொண்டால் அன்பு கொண்டு மாறும்.
அன்பு கொண்டு மாறும், அன்பு கொண்டு மாறும்.
ஆடும் கொடிய நாகங்களும் அசைந்து வரும் நேரம் உன்னழகு முகம் கண்டு கொண்டால் அன்பு கொண்டு மாறும்.
அன்பு கொண்டு மாறும், அன்பு கொண்டு மாறும்.
செல்வமே எங்கள் ஜீவனே,
எங்கள் செல்வமே, எங்கள் ஜீவனே.
சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா?
மங்காத கண்களில் மையிட்டு பார்த்தாலே தங்கமும் வைரமும் எதுக்கம்மா? ஓ சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா?
அக்கா, நாம் மணம் முடித்ததும் ஒரு நாளில், மக்களை பெற்றதும் ஒரு நாளில், அதே போல் பெயர் சூட்டுவதும் ஒரே நாளாக இருந்தால்
நன்றாக இருக்கும்.
ம் என்ன பெயர் சூட்டலாம்?
ஆ, ஈழங்கொண்ட ராஜாதிராஜர் பேரை உன் மகனுக்கு வை. முன்னாடு ஒன்று சேர தன்னாடாக கொண்ட குலோத்துங்கர் பேரை என் மகனுக்கு வைக்கிறேன்.
வேடிக்கைதான். சாளுக்கிய வம்சத்தின் பெயர்களில் ஒன்றை சூட்டுவாய் என்றல்லவா எண்ணினேன்.
கணவனே தாய், அவர் பிறந்த நாடே தாய் நாடு. இதுதான் நமது பண்பாடு.
அண்ணே, அண்ணா வந்துட்டான்.
மங்கம்மா, மகாதேவி உன்னை அழைத்து வந்து விட்டாள். நானும் கருணாகரனை அழைத்து வந்து விட்டேன். என் பங்கு தீர்ந்தது.
ம், இனி என் பங்குதான் மீதி. அதை எப்போது தீர்ப்பதென்றுதான் நானும் யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.
கவலைப்படாதே. இன்று எனது வீட்டில் உங்களுக்கு விருந்து, நாளை உனது வீட்டில் எங்களுக்கு விருந்து.
<laughs> விருந்துக்கு என்ன குறைவு? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஓ, மகாதேவியின் குழந்தையா? வாடா கண்ணே, வரமாட்டையா? நீ வராவிட்டாலும் நான் உன்னை விடமாட்டேன். கருணாகரம் பிடித்த குரங்கு பிடிதான். வாடாண்ணா. ஆடாத ஆடாதே இப்போ. ஆ, ஏண்டா கண்ணு ஆடாற? கண்ணல்ல நீ, என்னை கண்டா பிடிக்கவில்லையா உனக்கு? எங்க ஒரு முத்தம் கொடு. மகா முரடண்டா நீ.
ஏய் கருணாகரா, என்ன இது? குழந்தையுடன் கொஞ்சுகிறாயா அல்லது சண்டை போடுகிறாயா?
பின்ன நீதான் பாரேன். பொங்கி வழியும் அன்போடு ஒருவன் வந்திருக்கிறானே, வரவேற்போம் என்று இல்லாமல் முகத்தை திருப்புகிறான், முறைத்து பார்க்கிறான், பல்லை கடிக்கிறான்.
மாமா மாமா, குழந்தைக்கு பல்லே இருக்காதே மாமா.
கருணாகரா, நீ அவனை மட்டும் தூக்கியதால் உன் மகன் பொறாமைப்படுகிறான் பார்.
அவனுக்கு நீதான் சமாதானம் சொல்லேன், நீ வேறு நான் வேறு அல்லவென்று. எனக்கென்னமோ இவனை பார்த்ததிலிருந்து சாளுக்கிய போரே என் கண்முன் வந்திருக்கிறது.
என்ன தேவி?
ஒன்றுமில்லை, கை தவறிவிட்டது.
செல்லையா
எஜமான்,
பயணம் போன மன்னவன் திரும்பி வருவதற்குள் பக்குவமாக நமது திட்டங்களை முடித்துவிட வேண்டும்.
செல்லையனுக்கு எதுவும் சொல்லாமலே தெரியும் எஜமான்.
சபாஷ், எங்கே ஆட்கள்?
நாளை சபைக்கே வந்து விடுவார்கள்.
அவர்கள் வருவது பெரிதல்ல, நடிக்க வேண்டும்.
சொல்லிக் கொடுப்பது செல்லையன் எஜமான், செல்லையன். கல்லும் கரைந்து விடும் அவர்களது கள்ள நடிப்பால்.
மாரியப்பன் எங்கே?
அவனும் இதில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறான்.
அவனை நம்புவதற்கில்லை, உன்னைத்தான் நம்பியிருக்கிறேன்.
நம்பினோர்க்கு நலிவில்லை எஜமான்.
போதும் குறும்பு.
மீதியும் சொல்லிவிடுகிறேன். ஏனென்றால் இன்னும் இரண்டு நாட்களுக்கு உன்னை நான் சந்திக்க முடியாதல்லவா?
ஏனத்தான்?
பிரிவு என்றதும் கலங்கிவிட்டாயே தேவி. காட்டு மிருகங்கள் பயிரை அழிப்பதாக நாட்டு மக்கள் முறையிட்டிருக்கிறார்கள். அதனால் நான் வேட்டைக்கு போக வேண்டும். என் உடைகளை தயார் செய். வருகிறேன் தேவி. சுந்தரனை கவனமாக பார்த்துக்கொள். சோழ நாட்டின் எதிர்காலத்தை உன்னிடம்தான் ஒப்படைத்துச் செல்கிறேன். வரட்டுமா?
வல்லபா, இன்னும் புறப்படவில்லையா?
இதோ.
என்ன mahadevi? ஏன்?
ஒன்றுமில்லை.
<laughs> சே சே, பைத்தியம், கவலைப்படாதே.
பிரிவு அப்படித்தான் சுடும் அல்லவா? மனம் திடமாக இருந்தால் பிரிவிலும் உறவில்லாமலா போகிறது. வா. பரவாயில்ல.
இதுதாங்க ரகசியம். இந்த மகுடி எடுத்து ஊதுனா பாம்பு ஆடும், நிறுத்துனா கொத்து.
ஓ சரி கொடு.
எஜமா, இது கொடிய நாகமுங்க, பத்திரமா.
சரி, இந்த விஷயம் வெளியானால் உன் உயிரும் வெளியேறும். ஜாக்கிரதை. இந்தா. சரி, நீ போ. ஏ மாரிப்பா.
இந்த சாப்பிடு.
தம்பி அழுகுறான், அவனுக்கு நீ போய் பால் கொடுத்துட்டு வா, நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
அவனை வசந்தா பாத்துக்குவா. முதல்ல நீ சாப்பிடு, இல்லைன்னா நீ தூங்கிடுவ. ம், சாப்பிடுமா. என்ன
நீ சாப்பிட்டாதான் நானும் சாப்பிடுவேன்.
நல்லா பழக்கம் வச்சிருக்கேன். ம் ம் இன்னும் ஏண்டா பிடிவாதம்?
நீ பாடினாதான் நானும் சாப்பிடுவேன்.
ம், சரிதான். நீ சாப்பிடுறதுக்கு ஒரு பாட்டு, நீ தூங்குறதுக்கு ஒரு பாட்டு. ம், நல்லா இருக்கு. ம், சீக்கிரம் சாப்பிடுமா.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
காக்கா காக்கா மை கொண்டா, காடை குருவி மலர் கொண்டா,
பசுவே பசுவே பால் கொண்டா, பச்சை கிளியே பழம் கொண்டா, காக்கா காக்கா மை கொண்டா, காடை குருவி மலர் கொண்டா, பசுவே பசுவே பால் கொண்டா, பச்சை கிளியே பழம் கொண்டா. உத்தமராஜா என் கண்ணு, பத்தரை மாத்து பசு பொண்ணு, உள்ளம் மகிழ்ந்திட வந்திடுங்க, உடனே எல்லாம் தந்திடுங்க. உத்தமராஜா என் கண்ணு, பத்தரை மாத்து பசு பொண்ணு, உள்ளம் மகிழ்ந்திட வந்திடுங்க, உடனே எல்லாம் தந்திடுங்க. ஆ, பசுவே பசுவே பால் கொண்டா, பச்சை கிளியே பழம் கொண்டா, காக்கா காக்கா மை கொண்டா, காடை குருவி மலர் கொண்டா, பசுவே பசுவே பால் கொண்டா, பச்சை கிளியே பழம் கொண்டா. கல்லை கையால் தொடமாட்டான், தொல்லை ஏதும் தரமாட்டான், சொல்லால் செயலால் உங்களுக்கே நல்லது என்றும் செய்திடுவான். ஆ, பசுவே பசுவே பால் கொண்டா, பச்சை கிளியே பழம் கொண்டா, காக்கா காக்கா மை கொண்டா, காடை குருவி மலர் கொண்டா, பசுவே பசுவே பால் கொண்டா, பச்சை கிளியே பழம் கொண்டா. சாப்பிட உங்களை கூப்பிடுவான், சமத்தாய் அவனும் நடந்திடுவான், தோப்பில் துறவில் தூங்காமல் சுருக்காய் ஓடி வந்திடுங்க. சாப்பிட உங்களை கூப்பிடுவான், சமத்தாய் அவனும் நடந்திடுவான், தோப்பில் துறவில் தூங்காமல் சுருக்காய் ஓடி வந்திடுங்க. ஆ, பசுவே பசுவே பால் கொண்டா, பச்சை கிளியே பழம் கொண்டா, காக்கா காக்கா மை கொண்டா, காடை குருவி மலர் கொண்டா, பசுவே பசுவே பால் கொண்டா.